எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு அது நம்மளுடைய விஜய் அவர்கள் அழைத்தாலும் செல்ல தயாராக இருக்கின்றோம். ஆனால் எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிடணும். அப்படி ஏற்றுக்கொண்டால் எங்களை தலைவரோட பேசி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம். அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் இந்த மதுவிலக்கிலே உறுதியாக இப்ப வந்து அவர்கள் வந்து உறுதியா சொல்லணும். தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்கள் நம்ப தயாரில்லை. ஏன்னா நாங்கள் கேப் மாதிரி முள்ள மாதிரி எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்கோம். அதனால எங்களுக்கு தெரியும். கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்தால் கண்டிப்பா சொல்லுவோம்.
T V K, D M K, A D M K கட்சிகளை கூட்டணிக்கு அழைப்பு விடுத்த மக்களாட்சி கூட்டணி. மக்களாட்சி கூட்டணி சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் மக்களாட்சி கூட்டணி பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. மக்களாட்சி கூட்டணி நிர்வாகிகள் செய்தியாளரை சந்தித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தமிழர் தெலுங்கர் திராவிட முன்னேற்ற ஒற்றுமை கழகம் நிறுவன தலைவர் மக்கள் மனோகரன் கே ஏ ஆகிய நான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமது
மக்களாட்சி கூட்டணி
மக்களாட்சி கூட்டணிக்கு எட்டு திசைகளில் எட்டு தலைவர்கள் முன்னிலையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் ஆட்சி பிடிப்போம் என்று
எந்தெந்த எந்தெந்த தொகுதியில் நிற்கிறேன்னு எல்லாரும் சொல்லிருங்க
அதே போல நமது தமிழர் தெலுங்கர் திராவிட முன்னேற்ற ஒற்றுமை கழகத்தினுடைய சார்பாக மூன்று தொகுதிகளிலே நாங்கள் போட்டியிடுகிறோம். அதற்கான ஐயாவிடம் சொல்லியிருக்கிறோம்.
சொல்லிருங்க. நீங்க தொகுதியை சொல்லுங்க, தொகுதியை சொல்லுங்க.
மூன்று தொகுதிகளே, ஒன்று வேப்பனப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள வேப்பனப்பள்ளி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, மூன்று தொகுதிகளிலே நாங்கள் போட்டியிடுகிறோம்.
ஓகே, நன்றி.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீது என்று நிலவட்டும் என பிரார்த்தித்து, நான் தொடர்ந்து சமூக நல பணியில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என் பெயர் சபீர் அகமது. நான் பாடி அனைத்து வியாபார நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவராக உள்ளேன். கடந்த காலங்களிலே கொரோனா காலங்களிலும் சரி, மழை வெள்ள காலங்களிலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக சமூக நல பணியை செய்து வருகிறேன். அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள் என்னோடு இருபது ஆண்டு காலம் பயணிக்கிறார்கள். அவர்கள் என்னை சமூக நல சேவகராக அங்கீகரித்து கடந்த ஆட்சி காலத்திலே பள்ளி கல்வித்துறையாளர் அண்ணன் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் சிறந்த சமூக நல சேவகராக எனக்கு தமிழக அரசினால் சிறந்த பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல நான் கடந்த உள்ளாட்சி தேர்தலிலே சென்னை மாநகராட்சி எண்பத்தாறாவது வார்டிலே போட்டியிட்டேன். சில அழுத்தங்கள் காரணமாக போட்டியிலிருந்து வாபஸ் பெறப்பட்டேன். இப்பொழுது நமது சென்னை மாநகரத்திலே அம்பத்தூர் தொகுதியிலே போட்டியிடலாம் என்று வந்துள்ளேன். வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை நாம் அனைவரும் ஏற்று எடுப்போம். இந்த கூட்டமைப்பு சார்பாக அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி நடந்து நம்ம ஆட்சியை பிடிப்பதற்கான முழு முயற்சியை எடுத்து இறைவன் உதவியால் ஆட்சியை பிடிப்போம் என்று பலமாறு இறைவனை வேண்டி சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்தி அம்மா. ஐயா அறிமுகப்படுத்தும் போதே சொன்னாங்க, அநாத பிணங்களெல்லாம் எடுத்து அடக்கம் என்ற ஆனந்தி அம்மான்னு. ஐயாயிரம் பாடிக்கு மேலே எடுத்திருக்கோம்னா டாஸ்மார்க் வாசல்லே பல பாடிகளை நான் எடுத்திருக்கேன். அதனால் நான் ஒரு மது ஒழிப்பு போராளியாக வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக, பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டர் நூற்றி மூணு நாள் நடந்து பயணம் பண்ணி மதுவில்லாத தமிழகத்தை கொண்டு வருவதற்காக வேலை பண்ணோம். ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் மதுவை ஒழிப்பதற்காக பல வேலைகளை பண்ணோம். இப்போ எதுக்கு இந்த அம்மா அறுபத்தி மூணு வயசுல இங்கே வந்து நின்றுருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த தலைவர்கள் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இந்த செம்பு இருக்கு பாருங்க, இந்த தலைவர்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்படி மகத்தான ஆட்சி செய்த தமிழர்கள் வாழ்ந்த இந்த பூமியில மது என்ற அரக்கனை அன்று வெள்ளையனை கூட வெளியேற்ற முடிந்தது, இது மது என்ற அரக்கனை வெளியேற்ற முடியவில்லை அப்படின்ற ஒரு வேதனையோடு நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாரெல்லாம் மதுவில்லாத தமிழகத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் பிரச்சாரம் பண்ற தாயாக நான் வந்திருக்கேன். அது எந்த எந்ததா இருந்தாலும் பரவாயில்ல, என் பொம்பளைங்களை நான் காப்பாற்றணும். என் பெண்கள்லாம் அன்னைக்கு அநியாய கோலங்கள்ல மாறிட்டு இருக்காங்க. இந்த நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்கணும்னா மதுவில்லாத தமிழகம் வேண்டும். அடுத்த தலைமுறையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் மதுவில்லாத தமிழகம் வேண்டும். யாரெல்லாம் இதுக்கு பயணிக்கிறாங்களோ, மதுவில்லாத தமிழகத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள்லாம் கைகோர்க்கிறோன்றாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தாயாக நான் இங்கு வருகை தந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றிகள்.
செல்லப்பாண்டியன், தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். இந்த மதுவில்லாமல் ஆட்சி செய்த மகத்தான முதல்வர்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு செல்லப்பாண்டியன் ஒரு தைரியமா தமிழ்நாட்டிலேயே அறுபத்தி மூணு சதவீதம் பேரு, அறுபத்தி மூணு சதவீதம் கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில குடியேற்ற முடியும் என்ற நிலைமைக்கு இருக்கு. பத்து ரூபான்னு பேசின நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை டாஸ்மாக் கடையை போய் கை வச்சாரு, அவர் பதவியே போயிடுச்சு. அடுத்து பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு கரூர்ல பேசினாரு, இன்னைக்கு பதறிக்கிட்டு அலைகிறாரு அங்கே இங்கேயும். இந்த நிலைமையில இந்த எட்டு முதல்வர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அதில் முதன்மையானவர் சுயேட்சை, ஒரே சுயேட்சை ஐயா சுப்பராயன், டாக்டர் சுப்பராயன் அவர்கள், நாமக்கல் திருச்செங்கோட்டை சேர்ந்த குமாரமங்கலத்தைச் சேர்ந்த சுப்பராயன் அவர்களைத்தான் நாங்கள் சுயேட்சை எங்களுடைய கொள்கை தலைவர். தாவாக்கால ஒரு அஞ்சு கொள்கை தலைவர் சொல்லிட்டாங்க, எங்களுடைய கொள்கை தலைவர்கள் எட்டு பேர். இல்ல மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதைக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்காகவும் இந்த மதுவிலிருந்து அவர்களுக்கு புனரமைப்பு சீரமைப்புகளை கொண்டு வருவதற்காகத்தான் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தை உருவாக்கியிருக்கிறேன். என்ன என்னுடைய சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஆறு தொகுதிகளிலே நாங்கள் களங்காணப் போகின்றோம். நான் சாத்தூர் தொகுதியிலே சட்டமன்ற தொகுதியிலே முதன் முதலாக காமராஜர் வெற்றி பெற்ற சாத்தூர் தொகுதியிலே போட்டியிடுகின்றேன். எம் எஸ் ஆறுமுகம் அவர்கள் ஆர் கே நகர் தொகுதியிலே போட்டியிடுகின்றார். ஈரோடிலே செல்வி அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். எங்களுடைய கலைச்செல்வி அம்மா அவர்கள் திருத்தணி சட்டமன்ற தொகுதியிலே நிற்க தயாராக இருக்கின்றார்கள். இப்படி தயாராக இருக்கின்ற வேளையிலே ஒருங்கிணைப்பாளராக நான் வந்திருக்கின்றேன். எங்களுடைய ஆட்டம் முதல் ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. அடுத்த ஆட்டம் ஜெயங்கொண்டத்திலே தயாராகும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளும் மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் ஜே அக்னி செல்வராசு. நான் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக இருக்கிறேன். ஏறக்குறைய பத்தொன்பது ஆண்டுகள் வழக்கறிஞர் பணியை சிறப்பாக ஆற்றி வருகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் சிறு வயதிலிருந்தே ஒரு சமுதாயத்தை நடக்கக்கூடிய அநீதிகளையும் அக்கிரமங்களையும் அதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். பள்ளி காலத்திலிருந்து பள்ளி, கல்லூரி, அதே போல ஒரு மிகச்சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அரசியல் என்று எல்லோருமே அரசியல் சாக்கடை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சாக்கடையை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஏராளமான தமிழ்நாட்டிலே ஒன்பது மாணவர்களை, அதாவது நான் முதுகலை சட்டம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒன்பது மாணவர்கள் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் போட்டியிட்டோம் நாடாளுமன்ற தேர்தலிலே. நான் திரு திரு திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி இரண்டு நாடாளுமன்ற தொகுதியிலே முதன் முதலாக போட்டியிட்டு அப்பொழுது பல எதிர்ப்புகள் வந்திருந்தது. இருந்தாலும் நான் வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி கவலை இல்லை. ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்று நான் அரசியல் பயிற்சி கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி துணிச்சலாக இரண்டு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே ஏழாயிரத்தி பன்னெண்டு வாக்குகள் வாங்கியிருந்தேன். அதே போல திருவண்ணாமலையிலே ஐநூற்று தொண்ணூறு வாக்குகள் வாங்கியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சக்தி இயக்கம், அதே போல ஆந்திராவை சார்ந்த லோக்சத்தா, இது போன்ற நிறைய அமைப்புகளை ஒன்றிணைத்து தமிழ்நாட்டிலே முப்பத்தைந்து இடங்கள் நாங்கள் போட்டியிட்டோம். நான் ரிஷிவந்தியத்திலே போட்டியிட்டேன். அப்பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வாக்குகள் வாங்கியிருந்தேன். அதாவது விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அப்பொழுதுதான் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அதே போல அதனைத் தொடர்ந்து ஏராளமான மக்கள் பணிகளையும் இன்று இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல் இயக்கம், நேர்மையான இயக்கம், அதன் பிறகு லோக்சத்தா பின்வாங்க பின்வாங்கிட்டார்கள். அது மாதிரி ஆம் ஆத்மியில் இணைந்து பயணிக்கலாமா என்று கூட நாம் யோசித்திருந்தோம். அதே நேரத்திலே ஒரு கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த மக்களையே ஒரு படுகொலை செய்யக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிகழ்ந்ததால் நாடாளும் மக்கள் கட்சி கொரோனா காலகட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு ஒன்பது இடங்கள் போட்டியிட்டோம். அதனைத் தொடர்ந்து ஈரோடு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த இரண்டாவது ஈரோடு இடைத்தேர்தல் என்று தொடர்ந்து நாங்கள் போட்டியிட்டோம். ஏறக்குறைய இரண்டாவது இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நானூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் வாங்கியிருந்தோம், முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் வாங்கியிருந்தோம். அதாவது தொடர்ந்து நாங்கள் ஜனநாயக கடமை ஆற்றி வருகிறோம். எங்களை போல மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பாடுபடக்கூடிய ஏராளமானோர் சிறு இயக்கங்களாக, சிறு சிறு கட்சிகளாக, சமூக ஆர்வலர்களாக, சமூக செயல்பாட்டாளர்களாக இங்கு தமிழ்நாடு முழுவதும் எந்தவித ஒரு ஆளுமையும், அதாவது எந்தவித பின்புலமும் இல்லாமல் தனித்தனியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் இயக்கமாக மாற்றி ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று இன்று நாங்கள் முதன் முதலாக எங்கள் ஒருங்கிணைப்பாளர் ஐயா செல்லப்பாண்டியன் ஐயா அவர்களுடைய ஒரு மாபெரும் ஆலோசனையின் பேரிலே எங்களுக்கெல்லாம் ஒரு ஒளிவிளக்காக திறந்து கொண்டிருக்கிற ஐயா அவர்களின் ஆலோசனையின் பேரில் இன்று இந்த மக்களாட்சி கூட்டமைப்பு, இந்த மக்களாட்சி கூட்டணி ஆரம்பித்திருக்கிறோம். ஐயா அவர்கள் பழனிசாமி அவர்கள் இதற்கு அனைத்து ஒத்துழைப்பும் நாங்கள் அல்லும் பகலும் இதற்கு ஒரு ஒரு நல்ல பெயர் வைக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான ஒரு ஆலோசனை செய்து, அதே போல தேர்தல் அறிக்கையும் என்ன, அதாவது தமிழ்நாட்டிற்கு என்னென்ன ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும், அரசியல் மாற்றம், ஊழலுக்கு எதிராக, இயற்கை வள பாதுகாப்பு, கனிம வள பாதுகாப்பு, அதே மாதிரி பஞ்சமி நில மீட்பு, இது போல நிறைய விஷயங்கள், ஊழலுக்கு எதிராக என்னென்ன செய்யலாம், இது போல நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து இன்று ஒரு முதல் தேர்தல் அறிக்கை ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகளை இன்று தயார் செய்திருக்கிறோம். அதே போல எங்கள் நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக முப்பது வேட்பாளர்கள் இன்று முதற்கட்டமாக நாங்கள் வெளியிடுகிறோம். இனிவரும் காலங்களில் ஏறக்குறைய இன்னும் ஒன்றிரண்டு நாட்களில் வருகின்ற ஜெயங்கொண்டம், அதே போல திருப்பூர், இன்னும் பல மதுரை போல இதர மாவட்டங்களிலே நாங்கள் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி ஒரு அடுத்த கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட வேட்பாளர்களை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள். நிச்சயம் தமிழ்நாடு வெல்லும், மக்களாட்சி கூட்டணி வெல்லும், ஆட்சி அமைக்கும் என்று இந்த நேரத்திலே உறுதி கொண்டு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பழனிசாமி, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜராக இருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கட்டும், ஒரு க பிஸ்னஸ் தொடங்குறதா இருக்கட்டும், நிறைய சவால்கள் இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து கவர்மெண்ட்டில் ஒரு சரியான இது இல்லை. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், நிறைய மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாற்றம் வந்து சிஸ்டமை மாறினா தான் எல்லாமே சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதுனால செல்லப்பாண்டியன் சார், நம்ம அக்னி சார் எல்லாத்தையும் பேசணும். பேசிட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இதை வந்து எல்லாத்தையும் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் தேர்தல் அறிக்கைலாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ நான் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சுதேசி பெண்கள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவன தலைவராக நான் இருக்கேன். என்னோட பேர் கலைச்செல்வி.
இந்த தமிழ்நாட்டில் எட்டு தலைவர்கள் மது இல்லாமல் ஆட்சி செஞ்சுருக்காங்கன்ற பெருமையோட அவங்க பிறந்த மண்ணில் நாமெல்லாம் பிறந்திருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் இந்த மது இல்லாத ஆட்சி அமையணும் தமிழ்நாட்டில், இல்லை இந்தியா முழுக்க அமையணும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அத்தனை வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாதம் பணிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய இந்த விஷயமானது இந்த போதை கலாச்சாரத்துக்கு எதிரானது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்களும் குழந்தைகளும், ஏன் இன்னைக்கு ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு கிடையாது, எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் கிடையாது. ஒரு குடும்பம் நடத்தணும்னாலே போராட வேண்டிய சூழ்நிலை. காரணம் இந்த மது. இந்த மதுவை இந்த தமிழ்நாட்டில் இருந்து இந்தியாவில இருந்து ஒட்டுமொத்தமாக அழிக்கணுன்றது தான் எங்களுடைய கொள்கை. இந்த கொள்கைக்காக அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஒருங்கிணைத்த அண்ணன் செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய கூட்டமைப்பிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து செந்தமிழ் செல்வன், மக்கள் சேவகர் கட்சி நிறுவன தலைவர். எங்களோட கொள்கை என்னன்னா இயற்கை, பொருளாதாரம், சமத்துவம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் போகிறது என்னன்னா இயற்கை இயற்கை சார்ந்து இல்லாமல் கொரோனா பரவலையே பார்த்துருப்பீங்க. ஜாதி மதமோ இல்லை பணமோ எதுவும் காப்பாற்றுற முதல்ல முதல்ல வந்து சுகாதாரம். சுகாதாரத்தை சரியாக பயன்படுத்தலை, அதை மட்டும் சரியாக பயன்படுத்தணும்னா சரியாக இருக்குன்றது எங்களுடைய கொள்கை. ரெண்டாவது பொருளாதாரம். ஒரு பொருளாதாரம் இருந்தால் தான் ஒரு பொண்ணே தராங்க. அது மாதிரி தான் இருக்குது. நம்ம சமூகமே இருந்தாலும் அவன் நல்லா இருக்கான். நான் முதல் கட்டமாக பார்க்குறது பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் ஈக்குவலாக இருந்தால் தான் அடுத்த சமத்துவமே பார்க்குறாங்க. பொருளாதாரத்தை பார்த்தா சமத்துவமே பார்க்குறாங்க. இதுதான் என்னுடைய முதல் மூன்று கொள்கை. அதே மாதிரி இயற்கை வெல்லட்டும், புரட்சி வெல்லட்டும், இயற்கை ஆளட்டும் என்பதுதான் எங்களுடைய இதுவே. இதை தொடர்ந்து ஐயா அக்னி செல்வராஜ் ஐயா அவருடைய தொடர்பு கிடைச்சிது. இது வந்து லா லாஸ்ட்டாக வந்து நாடாளுமன்ற கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டிட்டேன் திருவண்ணாமலை தொகுதியில். தொடர்ச்சி தமிழ்நாடு முழுக்க என்னுடைய கொள்கை காமராஜருடைய அடிப்படை தான். சிறு வயசுலேருந்து எந்த வேலையிலும் அவருடைய சமூக பணியில் தான் தொடர்ச்சியாக அவருடைய அடிப்படையில் தான் எந்த பணிக்கும் போகாமல் படிச்சிருக்கேன். லாஸ்ட்டு பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் அவருடைய கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும், அடுத்த தலைமுறை வந்து சேரணும். ஏன்னா இலங்கை இப்போ வந்து என்ன தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னா கேரளாவில் அரசு இதுவும் பேசலாம், அரசியலையும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அரசியல் பேசினா நீ அரசு வேலையில் இருக்கக்கூடாது, அது கல்லூரி முதல்ல வந்து கல்லூரிலையும் பள்ளியிலும் முதல்ல பேசக்கூடாது. அது மிகப்பெரிய தவறாகுது. அடிப்படையே வந்து கல்லூரியில் பேசணும். அதுதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து சினிமா போகும், இந்த மாதிரி தொடர்ச்சி போகிறதுக்கு இளைஞர்கள் போகிறதுக்கு காரணம் என்னன்னா பள்ளியிலையும் கல்லூரிலையும் வந்து முதல்ல நீ அரசியலே பேசக்கூடாது அப்படின்ற முதல்ல இதை தாண்டி எடுத்து அரசியல் பேசணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை வைக்கணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய லட்சியம். அது இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு மாறும். ஏன்னா இன்னைக்கு கல்லூரிலையோ இல்லை ஒரு ப பள்ளிக்கூடத்துலையோ போயிட்டு நூறு பசங்க இருக்காங்கன்னா அதில் பத்து பசங்க கூட அதை ஒரு கேள்வி கேட்டால் அரசியலை பற்றி எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, அதை பற்றி எனக்கு கேட்க கேட்காது அப்படின்றான். ஆனால் இங்கே அரசியல் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. பிறப்பு முதல் இறக்குற வரையும் அரசியல் சார்ந்துதான் எல்லாருமே இங்கே வாழ்ந்தாகணுன்றதே அவருக்கு அடிப்படையே தெரியல. அதை பரப்பணும். அவரோட தொடர்ச்சியாக இளைஞர்களுடைய மக்களாட்சி கூட்டணி வெல்லும் வெல்லும்ன்றதை நம்பிக்கை பண்ணி தொடர்ச்சியாக வந்து ஐயா கூட பயணிப்போம் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செவிலியர் கோபால். கடந்த முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா சமூக பணியில் பல பிரச்சனைகளுக்காக முன்னெடுத்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருக்கோம். அதனால் பல சிறைவாசங்கள். ஒன்றே விஷயம், இந்த கூட்டணி அமைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மதுவையும் சினிமா மோகத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிற இளைஞர்களையும் மீட்டெடுக்க வேண்டும். மதுவை யார் ஒழித்தாலும் அவங்களுக்கு எங்களுக்கு ஆதரவு. அதன்படி பார்த்தா அக்னி செல்வராஜ் அவர்கள் ஒரு அருமையான ஒரு கூட்டமைப்பை செல்லப்பாண்டி அவர்கள் மூலமாக அமைத்திருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க விஷயம். மதுவை ஒழிக்க முடியாதுன்றாங்க, நிச்சயமாக ஒழிக்க முடியும். இது ஒரு அரசியல். மதுவால் இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே வந்து சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது. வருங்கால இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த வந்து மீட்டெடுக்கணும்னா நிச்சயமாக மக்கள் வந்து தெளிவடைய வேண்டும். இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மதுவை ஒழிக்கிற அரசியல், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மதுவை ஒழிச்சா அவங்களுக்கு வாக்களிங்க, இல்லைன்னா எங்கள் கூட்டணிக்கு வாக்களிங்க. மக்கள் நல்லா இருக்கணும், இளைஞர் நாளைய சம் சமுதாயம், இளைஞர்கள் சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த மக்களாட்சி கூட்டணியை நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணிக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அமைங்க. ஆளுந்தூர் தொகுதியில் நான் போட்டியிடுறேன். அக்னி செல்வராஜுக்கு என்னுடைய மிகுந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் தேவர் இந்து சேனா தலைவர் இளம் பேசுகிறேன். நான் ஒரு கொள்கையாக பழமை வாய்ந்த கோயில்களை எங்கெங்கே தேர்ந்தெடுத்து அதுக்கான கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான முழு போராட்டத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தாறில் நிற்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி எலெக்ஷனுக்கு நின்று ஐயாயிரத்தி எழுநூறு ஓட்டு வாங்கினேன். சென்னை கொடுங்கையூர் முப்பத்தி நாலில் சுயேட்சா தீப்பெட்டி சின்னத்தில் நின்று ஐநூற்றி அறுபத்தொரு ஓட்டு வாங்கினேன். ஊரில் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நான் முதுகுளத்தூரில் கீழே குளத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர். இந்த இருபத்தாறில் என் கட்சி சார்பில் ஒரு அஞ்சு பேரை களம் காண்றேன். அண்ணன் செல்லப்பாண்டி அவர்கள் தலைமையில் என்ன சொல்கிறாரு அதை கேட்டு பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணன் சுப்பராயன் ஐயா டாக்டர் சுப்பராயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வரானார். அடுத்தபடியாக சுப்பராயலு, பெண்களுக்காக ஓட்டுரிமை வாங்கி தந்த சுப்பராயலு, சுயேட்சை வேட்பாளர் சுப்பராயன். அடுத்து மதுவிலக்கை இந்தியாவிலேயே அமல்படுத்திய ராஜாஜி. அதற்கப்புறம் நம்மளுடைய ஓமந்தூரா ரெட்டியார், அதே போல குமாரசாமி ராஜா. ஓமந்தூரா ரெட்டியார் அவர்கள் தான் அரசு முத்திரை ஆண்டாள் அம்மனுடைய கோபுர சின்னத்தை கொண்டு வந்தவர். அதே போல பனைமரத்தை சின்னமாக கொண்டு வந்தவர் ஐயா பக்தவச்சலம் அவர்கள், ஓமந்தூரா ரெட்டியார் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா கடைசியில் சொன்னார், இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகிகளிலே கிடைக்கக்கூடிய வெண்ணையை நக்குவதற்கு சமம் என்று சட்டமன்றத்தில் பேசினார். ஆனால் இன்றைக்கு அவருடைய தம்பிமார்கள், நாங்கள் மது எல்லாமே ஆட்சியே செய்ய முடியாது, நாங்கள் நாற்பதாயிரம் கொள்ளையடிச்சு தான் நாங்கள் ஆட்சி செய்வோங்கிற நிலைமையை உருவாக்கினார். இதையெல்லாம் தகர்த்தெறிய இந்த எட்டு தமிழ் மண்ணிலே பிறந்த ஒவ்வொருத்தரும் தமிழ் மண்ணிலே பிறந்து இன்னைக்கு இங்கேயே பிறந்து இங்கேயே அடக்கமாக இருக்கிறாங்க இந்த எட்டு முதல்வர்களும். அவருடைய காலடி மண்ணை அங்கே ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று காலடி மண்ணை கலசத்திலே எடுத்து எங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் துவங்கும், மாபெரும் வெற்றியை சாதிப்போம். இந்த எட்டு திசையும் செல்கின்ற கூட்டணி அடுத்தபடியாக அத்தனை பேருக்கும் ஒரு அதிர்வலையை உருவாக்கும். நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நமது
வெல்வோம் வெல்வோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம், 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம்.
சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம், வெல்வோம், வெல்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே சுயேட்சை முதல்வர்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயேட்சையே முதல்வர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.